om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போ எதுக்காக உன் அப்பன் முருகன் உன் மேல கோபத்தோட உன்னை தேடி வந்தேன் தெரியுமா? நான் இதுவரைக்கும் பல முறை உனக்கு தைரியமா ஆறுதலா நான் உனக்கு துணையா உன் கூட தான் இருக்கேன்னு சொல்லியிருக்கேன். உண்மைதானே? அப்படி இருந்தும் கூட நீ என்னவோ தனியாக தவிக்கிற மாதிரியும் உனக்கு உதவி செய்ய யாருமே இல்லாதது போலவும் நீ ஏன் வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு உடம்பையும் மனசையும் கெடுத்துக்கிட்டு உன் வாழ்க்கையை கஷ்டமானதாக மாற்றிக்கிற? எப்போவுமே எந்த வேலையை யாரால சிறப்பாக செய்ய முடியும்னு தெரிஞ்ச நான் அதை அதை அவர்கள் மூலமாக செய்ய வைப்பேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பிள்ளைகள் யாரால எந்த அளவுக்கு பாரத்தை சுமக்க முடியும், எந்த அளவுக்கு ஒருத்தரால் கஷ்டங்களை சமாளிக்க முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றாற் போல தான் அவங்கவங்களுக்கு சோதனைகளை கொடுக்குறேன். அப்படிதான் உன் வாழ்க்கையிலையும் உன்னால் சமாளிக்க முடிஞ்ச சில கஷ்டங்களை தான் சோதனைகளாக கொடுத்து உனக்கு தைரியத்தையும் பக்குவத்தையும் வரவழைச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் உன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு புரியாமல், உன் வாழ்க்கையில் நான் எதை எதுக்காக செய்கிறேன்னு புரியாமல் மறுபடியும் மறுபடியும் நீ தப்புலையே சிக்கல்களையே போய் மாட்டிக்கிட்டு இருக்கதை பார்க்கும்போது எனக்கு கோபம் வரதானே செய்யும். சிற்பி நினச்சாதான் சிலையை சரியாக செதுக்க முடியும். எல்லாராலையுமே போய் உக்காந்தவனே மண்ணை பிடிச்சி களிமண்ணை பாத்திரமாக உருவாக்கிட முடியுமா? அதுக்குன்னு ஒரு பயிற்சி வேண்டும் தானே. சிலையை செதுக்குவதற்கும் எல்லாருமே உளிய வச்சு அடைச்ச உடனேயே சாதாரண கல் சிலையாக மாறிவிடாது. அதுக்கும் சில பேர பயிற்சிகள் செய்யணும். அப்படிதான் உன் வாழ்க்கையில் நீ நினச்சது போல ஒரு வெற்றி உனக்கு கிடைப்பதற்காக சில பயிற்சிகளை உனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உன்னை சிறப்பாக மாற்றவும் உன் வாழ்க்கையில் உன்னை ஜெயிக்க வைக்கவும் உன்னை வழி நடத்தவும் தான் நான் உன் கூட இருந்து உனக்கு சில பயிற்சிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த கஷ்டமோ பிரச்சனையோ கவலைகளோ உனக்கு நிரந்தரம் கிடையாதுன்னு நான் ஏற்கனவே எத்தனை முறை சொல்லியிருக்கேன். ஆனால் மறுபடியும் மறுபடியும் என்னவோ இந்த கஷ்டம் கவலையோடையே நீ வாழ்நாள் முழுக்க உன் ஆயுள் முழுக்க வாழ போகிற மாதிரி எதுக்காக வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்க? என் அன்பு பிள்ளையான உன்னை தேர்ந்தெடுத்து உன் வாழ்க்கையில் உன்னை வெற்றி பெற வைக்கணுன்றதுக்காக உன் அப்பன் முருகன் சில சோதனைகளை கொடுக்குறேங்கிறத இப்போதாவது தெளிவாக புரிஞ்சுக்கோ. எப்பவுமே நீ மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட சிரித்த முகத்தோட நம்பிக்கையோட இருக்கும்போது தான் என்னால் வெற்றிங்கிற மாலையை உன் கைகளில் கொடுக்க முடியும். இது எல்லாமே உன்கிட்ட ஏராளமாக நிச்சயம் திரும்பி வரும். நீ எந்த அளவுக்கு நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை செய்கிறியோ, மகிழ்ச்சியாக சிரித்த முகத்தோடு அடுத்தவங்க கிட்ட பேசி அடுத்தவர்களை எதிர்கொண்டு சமாளிக்கிறாயோ, அது எல்லாமே மறுபடியும் திரும்ப உனக்கே நன்மைகளாகவும் புண்ணியமாகவும் உன் வாழ்க்கையை உயர்த்தும் விதத்திலும் உன்னை நோக்கி வந்து சேரும் என் செல்வமே.
என்ன நடந்தாலும் நீ கவலைப்பட வேணாம். உனக்கு வரவேண்டிய காசு, பணம், பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம்னு எல்லாத்தையுமே கூடிய சீக்கிரமே உன் கைகளில் கொடுக்க தான் போகிறேன். ஆனால் அதுக்கு முன்னால் நீ பொறுமையாக இருக்கணும். நீ பொறுமையாக இல்லாமல் அவசரப்படுறதாலையும் ஆத்திரப்படுவதாலும் கோபப்படுவதாலும் வருத்தப்படுவதாலும் துயரப்படுவதாலும் நான் இப்போ பொறுமை இழந்து கோபத்தோட என் அன்பு பிள்ளையான உன்னை செல்லமாக கண்டிச்சு உரிமையோட உனக்கு நல்லதை எடுத்து சொல்வதற்காக தான் உன்னை தேடி ஓடி வந்தேன் என் செல்வமே. எல்லா இடங்களிலையும் நீச்சல் அடிக்க தெரிஞ்சவனுக்கு கடல்ல இறங்கும்போது ஆழம் பெருசாக இருக்குமோன்னு யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா நல்லா நீச்சல் தெரிஞ்சவங்க எந்த இடத்துலனாலும் நீச்சல் அடித்து தப்பிச்சு பொழைச்சி வந்துடுவாங்க. அதே போல தான் உன் வாழ்க்கையும் நீ நேசிக்க ஆரம்பிச்சின்னா எல்லாத்தையும் சமாளிக்க முடியுன்ற நம்பிக்கை இருந்ததுன்னா எந்த பிரச்சனையுமே உனக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை தருவதாகவோ மிகப்பெரிய துன்பமானதாகவோ இருக்காது என் செல்வமே. அப்போ இதுக்கு என்ன ஒரே வழினா உன் வாழ்க்கையை நீ நேசிப்பது தான். வாழ்க்கைனா இப்படி தான் இருக்குன்றதை புரிஞ்சு உண்மையை ஏற்றுக்கிட்டு நீ வாழ ஆரம்பிச்சின்னா எந்த விஷயமுமே உனக்கு பெரிய பிரச்சனையாகவோ துன்பமாகவோ துயரமாகவோ இருக்காது. மனிதர்கள் எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டுக்கிட்டு ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் பொறாமப்பட்டுக்கிட்டு அடுத்தவனை எப்படியாவது அழித்து நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சிடணுன்ற, அடுத்தவனை தள்ளி விட்டு நம்ம வாழ்க்கையில் முன்னேறணுன்ற எண்ணம் கொண்டவர்களாக தான் இந்த பூமியில் இருக்காங்க. அப்படி உன்னை பார்த்து பொறாமப்பட்டு உன் கூட போட்டி போட்டு உன்னை அழிக்க நினைப்பவர்கள் உன் மனசை தான் முதல்ல பலவீனப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. உன் மனசை சிதைச்சு உன்னை தெளிவில்லாத ஆளாக மாற்றி அதன் மூலமாக அவங்க நினச்ச காரியத்தையெல்லாம் செஞ்சுக்கணும்னு நினைக்கிற அந்த மனிதர்களை அவங்க என்னப்படி விட்டுடலாமா? நிச்சயமாக கூடாது தானே. அடுத்தவங்க உன் மனசை சிதைச்சு உன் மூலமாக அவங்க காரியம் சாதிக்கிற அளவுக்கு நீ முட்டாளாக இருந்து விடாதே. முதல்ல மனசில் இருக்க கவலை குப்பைகளையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு மனசை தெளிவாக வச்சுக்கிட்டீன்னா உன்னை யாராலும் எதுவும் செய்ய முடியாது என் செல்வமே. நீயும் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், தொழிலில் முன்னேறணுன்றதுக்காக எத்தனையோ புதுசு புதுசான விஷயங்களை யோசித்து யோசித்து மாற்றி மாற்றி செஞ்சுக்கிட்டே இருக்க. ஆனால் எதுவுமே சரியாக வரல, எதுவுமே இன்னும் முன்னேற்றத்தை கொடுக்கல. வாழ்க்கையில் நீ செய்கிற முயற்சிகள் எல்லாமே வீணாக போகுதேன்னு நினச்சி கவலைப்படாத. இப்போது உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில் வந்த பிறகு இனிமே உன் மனசை ஒருநிலைப்படுத்தி நீ செய்ய வேண்டிய வேலைகளை சுட்டி காட்டி உனக்கு வழிகாட்டலாக நானே இருப்பேன் என் செல்வமே.
நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் உன் வாழ்க்கையில வெற்றிகரமாக நான் நடத்தி கொடுக்குறேன். உயர்ந்த லட்சியங்களை நோக்கி உன்னை நகர்த்திக்கிட்டு போய் நீ எதிர்பார்த்த நிகழ்வுகளையெல்லாம் நல்லபடியாக நடத்தி தர்றேன். இனிமே உன் வீட்டில் மகிழ்ச்சி பெருகும். குழந்தை பாக்கியம் கேட்டவங்களுக்கு குழந்தையை கொடுத்து வாழ்க்கையில வெற்றி பெறணும்னு கேட்குறவங்களுக்கு வெற்றியையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கேட்குறவங்களுக்கு நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம் என அனைத்தையுமே நிரந்தரமாக கொடுக்க போகிறேன். உன் குடும்பத்தில் உள்ளவங்க மூலமாக, அவர்கள் செய்கிற காரியம் மூலமாக உனக்கு மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும்படியும் நான் செய்கிறேன். ஏன்னா இப்போது உனக்கான புண்ணிய காலம் ஆரம்பிக்க போகுது. இனிமேலாவது நல்லா தெளிவாக புத்தியை யோசிச்சு எந்த பாவமும் செய்யாமல் புண்ணியங்களை அதிகமாக செஞ்சு அதன் மூலமாக உன் வாழ்க்கையில் ஜெயிக்க தயாராகு. என்னை சரணடைஞ்ச பிறகு முருகா முருகான்னு என்னை அதிகமாக தீவிரமாக வழிபட ஆரம்பித்த பிறகு உன் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. ஆனால் நீ அதை பற்றி யோசிக்காம நடந்து முடிஞ்ச பல விஷயங்களையும் பழைய விஷயங்களையும் பற்றியே யோசிச்சுக்கிட்டே இருக்க. என்னுடைய நிழலுக்கு என்னை நாடி வந்துவிட்ட என் அன்பு பிள்ளையான உன்னுடைய கைகளை பிடிச்சு நான் வழி நடத்துகிறேன். நீ பயப்படாம முருகா முருகான்னு என் நாமத்தை மட்டும் சொன்னா போதும். நீ நினச்சதை விட எல்லாமே சிறப்பாக அற்புதமாக அழகாக நடக்கும் என் செல்வமே. உனக்குன்னு ஒரு புது வாழ்க்கையை தரப்போகிறேன். பழைய தவறுகளையெல்லாம் மறுபடியும் செய்ய வேணாம். சந்தர்ப்பங்கள் உனக்கு எதிராக இருந்தாலும் உன்னை தவறு செய்ய தூண்டினாலும் முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிட்டு அதை என்கிட்ட விட்டுடு. நீ தவறான வழியில போகாம தப்பேதும் செய்யாம உனக்கு துணையாக நான் இருந்து நீ செய்ய வேண்டிய சரியான முயற்சிகளையும் போக வேண்டிய சரியான வழிகளையும் நானே உனக்கு காட்டுவேன். அப்பா முருகா, உன்னை விட்டா எனக்கு வேற யாரும் இல்லைன்னு நீ என்கிட்ட கண்ணீர் விட்டு கண்ணீர் வடிச்சு அழுத பிறகும் உன் வாழ்க்கைக்கான பொறுப்பை நான் ஏற்றுக்காம இருப்பேனா? இப்போது உன் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான திருப்பமும் மாற்றமும் வரப்போகுது. அதுக்கப்புறம் நீ நிம்மதியாக உன் வாழ்க்கையை வாழலாம். நானும் உன் வாழ்க்கையில் பல விஷயங்களை சிறப்பாய் மாற்றணும்னு முடிவெடுத்து தான் உன் தரத்தையும் தகுதியையும் உயர்த்திக்கிட்டே இருக்கேன். நீயும் உன் குணத்தை நல்லபடியாக பண்படுத்தி பயன்படுத்தி நல்ல திறமைகளை வளர்த்து கொள்வதின் மூலமாக நீயே சற்றும் எதிர்பாராத விதத்தில் உன் வாழ்க்கையில் உனக்கு வெற்றி உண்டாகும் என் செல்வமே. என்னை பார்க்குற இந்த நிமிஷமே உன் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா துன்பங்களும் மறைஞ்சு போக போகுது. மனசார என்னை நினச்சிக்கிட்டே திருச்செந்தூர் முருகான்னு ஒரே ஒரு முறை அன்போடு என்னை கூப்பிட்டினா உனக்கு துணையாக நானே ஓடி வந்து உன் பக்கத்தில் உக்காந்துருவேன்.
உனக்கான ஒரு அடையாளத்தை நீ இந்த உலகத்தில் உருவாக்குற வரைக்கும், நீ வெற்றியாளனாக இந்த உலகத்தில் எல்லார் முன்பாக வந்து நிற்கும் வரையிலும் உன்னை பற்றின விமர்சனம் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராகலாம் இருக்கலாம். யார் உன்னை பற்றி எப்படி நிறையா குறையா விமர்சனமாக என்ன சொன்னாலும் நீ எதுக்குமே விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உனக்கு நீ உண்மையாக உன் மனசாட்சிக்கு உண்மையாக இருக்கிறியே, அதுவே போதும். எந்த சூழ்நிலையிலும் யார் முன்பும் தலைகுனிய விடாம நானே உனக்கான வெற்றியை உன் வாழ்க்கையில கொடுப்பேன். இங்கு பாதைகள் வெற்றியை தீர்மானிப்பது இல்லை, வாழ்க்கையில் பயணிப்பவர்கள் தான் முயற்சிகளை வெற்றிகளாக தீர்மானிக்க முடியும். நீ தான் எல்லா முயற்சிகளையும் சிறப்பாக செஞ்சு வெற்றியை பெற வேண்டும் என் செல்வமே. நான் உனக்கு துணையா இருப்பேன். உன் கைகளை பிடிச்சிக்கிட்டு உன்னை வழி நடத்திட்டு போவேன். ஆனால் நீ எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறியோ, எந்த அளவுக்கு இறைபக்தியை நாடுகிறாயோ அதை பொறுத்து தான் உன் வாழ்க்கையில வெற்றி நிரந்தரமாக உனக்குள்ள தங்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு கர்ம பாவங்களையெல்லாம் கழித்து மனதில் நல்ல எண்ணங்களை வச்சுக்கோ. உன் மனசுக்கு சாந்தி கிடைக்கும்படியும் நல்ல ஆரோக்கியமும் ஆத்மீக நிம்மதியும் கிடைக்கும்படியும் நான் செய்கிறேன் என் செல்வமே. உனக்கு இத்தனை நாளாக தடைப்பட்டு போன காரியமெல்லாம் சீராக நடக்கப் போகுது. உன் தொழிலையும் வாழ்க்கையிலையும் நீ உயர்வு பெறும்படி நான் உனக்கு வழிகாட்ட போறேன். இப்போது நீ சந்தோஷமா இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, கூடிய சீக்கிரமே நீ சந்தோஷமாக வாழ்வதற்கான வழிகளை நான் உருவாக்கிறேன். நீ எப்போதும் எனக்கு நன்றி சொல்ல தயாராக இரு. நானே உன்னை தேடி வந்து நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் கொடுத்துட்றேன். இத்தனை நாள் வரைக்கும் தோல்வியை சந்திச்ச நீ இப்போது வெற்றியை பெறும்படி நான் ஒரு பெரிய திட்டம் போட்டு வச்சிருக்கேன். இத்தனை நாட்களாக நீ தோல்வியை சந்தித்ததும் கூட என்னுடைய திட்டப்படி தான் நடந்ததுங்கிறத புரிஞ்சுக்கோ. எப்போவுமே உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியோ துன்பமோ எது வந்தாலும் அதை ஏதோ ஒரு காரணத்தோடு நான் தான் திட்டம் போட்டு செய்கிறேங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை பெருசாக நினைக்காம சாதாரணமாக மகிழ்ச்சியையும் துக்கத்தையும் சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்தோடு இருந்தீனா உன் மனசுல தேவையில்லாத கஷ்டங்களும் கற்பனைகளும் குழப்பங்களும் வராது தானே. இதுவரைக்கும் நீ தோத்ததையும் நம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்ததையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கிட்டு இனிமே நம்பிக்கையோட வாழ்க்கையில் ஜெயிக்கணுன்ற எண்ணத்தை உனக்குள்ள உருவாக்கிக்கோ. நீ வாழ்க்கையில் முன்னேறி போக போக உனக்கான நேரம் வெற்றியாக உன்னை வந்து சேரும். எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும்னு நினச்சினா அது உனக்கே எதிர்மறையாக மாறி எல்லார்கிட்டையும் கெட்ட பேராக வந்துடும். அதனால் எல்லார்ட்டையும் நல்ல பேர் வாங்கணும்னு நினைக்கிறத நிறுத்திட்டு நல்ல மனிதர்களிடம் மட்டும் நல்ல பேர் எடுத்தா போதும். அதுக்கு நீ நீயாக இருக்கணுன்ற முடிவுக்கு வா. நீ நீயாக உன் மனசாட்சிக்கு உண்மையாக உன் வாழ்க்கையை வாழ்ந்தாலே அதை பார்க்குற நல்ல மனிதர்கள் உன் நல்ல குணத்தை புரிஞ்சுக்கிட்டு உன்னை நல்லவன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இப்போதைக்கு உனக்கு வேணும்னா நீ எல்லாத்தையும் இழந்து நிற்பது போல தோன்றலாம். ஆனால் இப்போது நான் உனக்கு கொடுக்க போகும் வரம் என்பது இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில் எல்லாத்தையும் உன்னை நோக்கி ஈர்த்து கொண்டு வரப்போகுது. உன் வாழ்க்கையை நான் என் பொறுப்பில் ஏற்றுக்கிட்டு இருக்கேங்கிறத புரிஞ்சுக்கோ.